ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் வெளிநாட்டில் வாழும் நம் இந்தியர்களுக்கும் நம் தமிழ்நாட்டில் வாழும் இந்தியர்களுக்கும் நம் பக்கத்து ஊர் நண்பர்களுக்கும் பையர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று கம் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் நம்ம வருஷ நாட்டுக்கு பக்கத்தில் மயிலாடும்பாறைன்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ஏக்கரு. அதில் தொண்ணூத்தஞ்சு ஏக்கர் பட்டா லேண்டு, பாக்கி முப்பத்தஞ்சு ஏக்கர் புறம்போக்கு லேண்டு. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஒரு போரு கிணறு இருக்குது. தார் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும். மரம் வந்து நல்லா பசுமையாக தான் இருக்குது. கொஞ்சம் அதாவது தண்ணி சோர்ஸ் எல்லாம் இருக்குது. பராமரிக்கிறது கொஞ்சம் பராமரிப்பு பத்தாது. நல்ல ஒரு சிறப்பான செவ்வல் மண் தான். மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அதாவது வாங்குகிறவங்க வாங்கி ஒரு வருஷத்துக்கு பராமரித்தாங்கனாக்க இது பல மடங்கு நம்ம போட்ட முதலீடு தோற்காது. இன்றைக்கி நிலைமைக்கு பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் வந்து முப்பது ரூபா விற்றுக்கிருக்கு, முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிடுச்சு. நல்ல நிலமையில இருக்குது. கேட்பீங்க, இந்த தே இந்த விலை வந்து எவ்வளோ நாளைக்கு நிற்கும் அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் இன்னும் தேங்காய் விலை குறையாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இடம் வந்து ஒரு நல்ல சிறப்பான இடம். இது வந்து லோ பட்ஜெட் தான். அதாவது இருக்கிறதுலே தென்னந்தோப்பு லோ பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பங்களா ஒன்று இருக்குது. பங்களா பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே வெளிநாட்டிலேருந்து நம்ம வந்து சுற்றுலா தலத்துக்கு வரும்போது அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. நாங்கள் வெளியில் நின்றே தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன், உள்ளே போகலை. உள்ளேலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஃபுல்லாகவே நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இது ஒரு மாடலாக கட்டியிருக்காங்க.
இது வந்து நம்ம உட்காந்து பேசுகிற இடம். கெஸ்ட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த அமர்ந்து உட்காந்து பேசுகிற இடம். கேட்டு ஓப்பனாக தெரிஞ்சு நாங்கள் உள்ளே போகல. இது வந்து லேபர் கொட்டகை, லேபர் கோ குவார்ட்டர்ஸு இருக்காங்க, தங்கி இருக்காங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த ரூம் இதெல்லாம் போட்டிருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நூற்றி முப்பது ஏக்கர் முப்பத்தஞ்சு ஏக்கரையும் நாங்கள் சுற்றி அடிக்க வரணும்னா ஒன் ஹவர் ஆச்சு. பூரா உள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. பூராமே சொட்டு நீர் பாசனம் தான். அதில் பார்த்தீங்கன்னாக்க மரமும் ஓரளவுக்கு கண்டிஷனாக தான் இருக்குது. வாங்கி பராமரித்தோம்னா இதோட கணக்கே வேறு. ஒரு கிணறு இருக்குது. கிணறு இது மொத்தம் ஆறு போர் சொல்கிறாங்க. தேங்காய் வந்து இந்த தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டுக்காயின்னு நினைப்பீங்க, நாட்டு ரகம் தான் இது பூராமே. டிஎன்டி வந்து ஒரு ரெண்டாயிரம் மரம் போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு மரம் சொன்னாங்க நாடில். போரில் நல்லா வலுவான தண்ணி, ஆறு போர் இருக்கான். அதில் மூணு போர் நல்லா தொடர்ந்து ஓடுதுன்றாங்க. நல்ல சிறப்பான இடம். இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்சம் தான் சொல்கிறாங்க. தென்னந்தோப்பு இது வரைக்கும் இருபது லட்சம் சொல்கிறாங்களே, இது உண்மையாக இருக்குமான்னு நீங்கள் நினைப்பீங்க. இடத்த வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தென்னந்தோப்பு நல்ல டிஸ்டன்ஸாக தான் வச்சுருக்காங்க. அவங்க வந்து பராமரிக்க முடியாத காரணத்தால் தான் விற்கிறாங்க. அவர் வந்து வெளிநாட்டுக்காரரு, நம்ம வெளிநாட்டுக்கே அங்கே போய் செட்டில் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விற்றுட்டு அங்கே போக போகிறாங்க. இடம் நல்லா ஒரு சிறப்பான இடம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாகவே சுற்றலை, ஒரு பகுதி தான் சுற்றி அடித்து வந்திருக்கோம். எல்லா தோப்புமே இதே அளவு தான் இருக்குது. மரத்தில் வந்து எல்லாம் ஒரு தரமாக ஓரளவுக்கு காப்பு இருக்குது. இது இடையில இளநீ வெட்டிட்டாங்களாம், அதனால் கொஞ்சம் மரம் வந்து கலாத்துண்டாக இருக்குது. இல்லைன்னா மரத்தில் ஓரளவுக்கு காப்பு இருக்கும். இளநீ இறக்கிட்டாங்கன்னு அப்படி சொன்னாங்க. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடியோவெல்லாம் போட்டுட்ருக்கேன். தேவைப்பட்டால் உடனே டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.